Welcome back. இது உங்கள் new world of education zoology YouTube channel. Good morning everyone. Today we will see about U G N T P G T R B zoology unit third one endoplasmic reticulum. ஓகேவா, அதுதான் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அண்ட் ஆல்சோ அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அண்ட் தமிழ் மீடியத்தில் படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ உங்களோட கமெண்ட் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம். எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் அப்படின்னா சைட்டோபிளாசத்தில் வந்து காணப்படும். அனிமல் செல் ஆல்ரெடி பார்த்துருக்கோம், யூகேரியாட்டிக் செல்ஸ் அதில் பார்ட்ஸும் பார்த்துருக்கோம். ஸோ சைட்டோபிளாசத்தின் எண்டோபிளாச பகுதியில் காணப்படும் சிக்கலான படலங்களுடன் கூடிய உட்குழிவரைகள் கொண்டு காணப்படும் பகுதியை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம். இதுதான் வந்து எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம். நியூக்ளியஸ் இருக்குது, அதுக்கு சென்டரில் நியூக்ளியஸ் அண்ட் ரெண்டு சைட்லையும் வந்து இந்த எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் இருக்குது. ஒன்றில் பார்த்தோம்னா எந்த டாட்ஸும் வச்சிருக்க மாட்டேன், இன்னொன்றுல டாட்ஸ் வச்சுருப்பேன். இந்த டாட்ஸ் எதுக்குமே இல்லைன்னா ரிபோசோம் இல்லை அப்படின்னா வந்து அது எஸ்சிஆர் டைப்பு. அதே ரிபோசோம்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்னா புள்ளி புள்ளியாக வச்சுருந்தா that is RER, சொரசொரப்பான எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் அப்படின்னு வந்து பேர். நம்ம அதை அடுத்தடுத்து பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் இதை வந்து கண்டுபிடிச்சவங்க யார்? போர்ட்டர் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீல வந்து லிவர் செல்ஸில் வந்து எலக்ட்ரான் மைக்ராஸ்கோப்போட ஹெல்ப்போட வந்து இதை கண்டுபிடிச்சாங்க. Porter in nineteen fifty three liver cells. And எங்கே காணப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா கொழுப்பை உருவாக்குற எல்லா செல்கள்லையும் அண்டு ப்ரோட்டீன் சிந்தசிஸ் பண்ணுற எல்லா செல்கள்லையுமே வந்து இது காணப்படும். அண்டு காணப்படாத பகுதி எங்கெல்லாம் இது இருக்காது அப்படின்னா மெச்சூர் ஆர்பிசியில் வந்து இது இருக்காது. அண்டு எக்கில் வந்து இருக்காது, எம்ப்ரியானிக் செல்ஸ்லையும் வந்து இது இருக்காது. அண்டு எண்டோமெம்பரேன் சிஸ்டம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். என்ன எண்டோமெம்பரேன் சிஸ்டம் அப்படின்னா ஜிஇஆர்எல்னு சொல்லுவோம். G E R L means G means Golgi apparatus and E R endoplasmic reticulum, L means lysosome. இது மூணும் சேர்ந்து கோஆர்டினேட் ஒர்க்காக பேக்கேஜிங் பண்ணுது. இந்த ப்ரோட்டீன்ஸ் எல்லாத்தையும் பேக்கேஜிங் பண்ணி அந்த வேலையில ஈடுபட்டு நான் அது வந்து உடம்பை விட்டு வெளில அனுப்பும். அந்த நியூக்ளியஸை அந்த செல்வாலை விட்டு மற்ற பார்ட்ஸுக்கு வந்து அனுப்பும். ஸோ அது மூணு சேர்ந்து கோஆர்டினேட் ஒர்க் பண்ணுறதுனால இதை வந்து என்ன சொல்கிறோம்னா எண்டோ மெம்பரேன் சிஸ்டம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அது எது எதெல்லாம்னு பார்த்தா கோல்ஜி படலம் and endoplasmic reticulum and lysosome. And இதோட அமைப்பு அமைப்பில் பார்த்தோம்னா த்ரீ பார்ட்ஸ் வந்து ப்ரெசண்ட்டாக இருக்குது. சிஸ்டர்னே, குமிழிகள் அண்டு குழல்கள் அப்படின்னு சொல்லிட்டு. First we will see about cisternae. Cisternae means இந்த டயக்ராமை பார்த்தா உங்களுக்கே தெரியும், க்ரீன் கலரில் குச்சி மாதிரி போட்டிருக்கேன். ஒன்னோட ஒன்று ஜாயிண்ட் ஆகாமல் இருக்குது. ஸோ நீண்ட தட்டையான கிளைகளற்ற ஃபார்ட்டிலேருந்து ஃபிஃப்டி மியூஎம் அளவுடைய ஒரு பகுதி. அண்டு இது வந்து என்ன இல்லைன்னா கிளைகள் இல்லை, அதான் தனித்தனியாக இண்டிவிஜுவலாக பேரலாக போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு இது எங்கெல்லாம் காணப்படும்னா கணையம், மூளை, முதுகுநான் இதெல்லாம் உருவாக்குற செல்களில் வந்து இது காணப்படும்.
நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து குமிழிகள். குமிழிகள் அப்படின்னு சொல்லும்போது முட்டை வடிவுடைய செல்கள் செல்லான படலங்களால் சூழப்பட்டுள்ளது. அண்டு இதோட பார்த்தோன்னா முட்டை ஷேப்பில் இருக்கா? அண்டு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டி மியூஎம் அளவுடையதாக வந்து இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு கணைய செல்களில் வந்து அதிகமாக காணப்படுது. அண்டு குழல்கள், நெக்ஸ்ட் பார்த்தோன்னா குழல்கள் இருக்குது. குழல்கள் வந்து கிளைகளுடையதாக வந்து இருக்கும். ஆனால் இங்கே வந்து குமிழிகள் வந்து கிளைகள் அற்றதாக இருக்கும். பட் குழல்கள் வந்து இந்த கிளைகள் பிரான்ச்சஸாக இருக்குது. ஃபிஃப்டிலேருந்து நைன்டி மியூஎம் அளவுடையதாக வந்து இருக்கும். சிஸ்டர்னையோட சேர்ந்து வலையை உருவாக்குறதுல வந்து பங்கு பெறும். ஓகேவா? அண்டு எல்லா செல்களையும் ஆல்மோஸ்ட் எல்லா செல்கள்லையுமே வந்து காணப்படும். வகைகள் வழவழப்பான இதில் ரெண்டு வகை இருக்குது. எஸ்சிஆர் ஆர்இஆர்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் எஸ்சிஆர் பார்ப்போம். வளவளப்பான எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலத்தை தான், ஸ்மூத் எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலத்தை தான் எஸ்சிஆர்னு சொல்கிறோம். அண்டு வந்து இது ஏ கிரானுலர் போர்ஷன், துகள்கள் அற்றதாக வந்து இருக்கும். அண்டு கொழுப்பு பாலிசாக்கரைடு உருவாக்கத்தில் வந்து பங்கு பெறும். மெயினானது இம்பார்ட்டன்ட் எஸ்சிஆர்னாலே கொழுப்பு பாலிசாக்கரைடு உருவாக்கத்தில் பங்கு பெறும். எதுல எல்லாம் காணப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா adipose tissue, adrenocortical part and corpus luteum, ovary, liver cells, கொழுப்பு பழுப்பு செல்கள் அண்டு இன்டர்ஸ்டேஷியல் செல்கள், sebaceous gland, retinal pigment cells, இதில் எல்லாத்துலேயும் வந்து இந்த எஸ்சிஆர் வந்து காணப்படும். அண்டு இதில் மசல்ல வந்து இந்த எஸ்சிஆர் ப்ரெசென்ட்டாக இருந்தால் அது சார்கோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் அப்படின்னு சொல்கிறோம். This one is very very important. Mus muscle லேயரில் வந்து இந்த ஸ்மூத் எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் காணப்பட்டால் அதை வந்து சார்கோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் அப்படின்னு சொல்லுவோம். அண்டு ரெட்டினாலில் வந்து ரெட்டினாலில் வந்து இந்த எஸ்சிஆர் இருந்துச்சுன்னா அதை மயலாய்டு பாடிஸ் அப்படின்னு வந்து சொல்கிறோம். மயலாய்டு உடலம்னு சொல்லுவோம். அண்டு கிளைக்கோஜனை உருவாக்கும் கிளைக்கோசோம் ஒட்டி கொண்டு காணப்படுறதுனால தான் இது லிப்பிடு சிந்தசிஸில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுது, பாலிசெக்ரைடில் வந்து உருவாக்கத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி ஆர்இஆரில் வந்து ரிபோ இது ரிபோசோம்ஸ் வந்து ஒட்டி இருக்கோ அதே மாதிரி கிளைக்கோஜனை உருவாக்குற இந்த கிளைக்கோசோம் பார்ட்டிகிள்ஸ் வந்து என்ன செய்யுதுன்னா இந்த லிப்பிடில் உருவாக்குறதுல பார்ட்டிசிபேட் பண்ணுற இந்த கிளைக்கோசோம் வந்து எஸ்சிஆர்ல ஒட்டி காணப்படுறதுனால தான் இந்த எஸ்சிஆர் வந்து லிப்பிட் உருவாக்கத்தில் வந்து பங்கு பெறுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஆர்இஆர், செகண்ட் டைப் வந்து ஆர்இஆர் சொரசொரப்பான எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் ஆர் துகளுடைய எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து புரோட்டீன் உருவாக்கத்தில் வந்து பங்கு பெறும். ஏன்னா ரிபோசோம் இருக்குது. அங்கே எப்படி கிளைக்கோசோம் இருக்கிறதுனால லிப்பிட் உருவாக்கத்தில் வந்து எஸ்சிஆர் பார்ட்டிசிபேட் பண்ணுதோ அதே மாதிரி இங்கே ரிபோசோம் இருக்கிறதுனால இது வந்து புரோட்டீன் சிந்தசிஸில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுது ஆர்இஆர். அண்டு இது எதிலெல்லாம் காணப்படும் அப்படின்னா கணைய செல்கள், கோழை செல் அண்டு பிளாஸ்மா செல்கள், கல்லீரல் செல்கள், இதிலெல்லாம் வந்து இது வந்து காணப்படுது.
அண்ட் பாலிசோம் என்ன பாலிசோம்? இது ஒன் டைம் பிஜிடிஆர்பி கொஸ்டின். பாலிசோம்னா என்னன்னா ரிபோசோமோட தொகுப்பு. இந்த டயக்ராமை பார்த்தா தெரியும். அதில் ப்ளூ கலர் டாட் டாட்டா வச்சிருக்கேன். இதுதான் ஒரு ஆர்இஆர். இதுதான் ஏன் ஆர்இஆர்னு சொல்றோம்னா சொர சொரப்பா இருக்கு. அதுக்கு காரணம் அதுல ரிபோசோம்ஸ் வந்து அட்டாச் ஆகிருக்கிறது. இந்த ரிபோசோம் எல்லாம் சேர்ந்த தொகுப்பை நம்ம பாலிசோம்னு சொல்றோம். இதோட மெயினான வேலை என்னன்னா எம்ஆர்என்ஏவை வந்து புரோட்டீனா மாத்துறது. அதனாலதான் இது புரோட்டீன் சிந்தசிஸ்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுது. ஓகேவா? எம்ஆர்என்ஏவை புரோட்டீனா மாற்ற மாத்திர அந்த வேலையை செய்யுது. அண்ட் காரசாயத்தை ஏற்று இது வந்து என்ன செய்யும்னா நிறத்தை வந்து மாற்றும். நிறம் வந்து ஏற்றுக்கொள்ளும். காரசாயத்தை ஏற்றுக்க நிறமடையும். அண்ட் இதுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்றோம்னா எர்கஸ்டோபிளாசம் அப்படின்னு கூட சொல்றோம். ஆர்இஆருக்கு இன்னொரு பேர் எர்கஸ்டோபிளாசம். ஸோ இதுதான் இந்த எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம். இப்போ இன்னைக்கு வந்து அதோட எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம்னா என்னன்னு பார்த்துருக்கோம். அதை யார் ஃபைண்ட் அவுட் பண்ணாங்க அப்படிங்கிறத டிஸ்கவரரை பார்த்தோம். அண்ட் அதோட டைப்ஸ், அமைப்பு இதெல்லாம் வந்து பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் கிளாஸில் இதோட ஃபங்க்ஷன்ஸ் அண்ட் கெமிக்கல் கம்போசிஷன் அதை வந்து பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் ஆல்சோ இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். என்னென்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக கிளாஸை மட்டும் பார்த்துட்டு சில பேர் டெஸ்ட் எழுதுறதில்லை, இல்லைன்னா டெஸ்ட்டு மட்டும் டைரெக்டாக எழுதிக்குவோம், கிளாஸ் வந்து பார்க்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது வந்து சரி வராது. நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து எஃபோர்ட் போட்டால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். நம்ம அப்ஜெக்டிவ் டைப்பை மட்டும் ஈவினிங் போடுற அப்ஜெக்டிவ் டைப்பு கொஸ்டின்ஸ் வந்து பார்க்குறது தப்பு கிடையாது. பட் அதுக்கு வந்து ஆன்சர் கரெக்டாக நீங்கள் வந்து புரிஞ்சு ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா வீடியோஸை பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து புரிஞ்சு நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா அப்ஜெக்டிவ் டைப்பை மட்டும் பார்த்துட்டு போனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக எக்ஸாமில் வந்து எப் சுற்றி விட்டு கேட்டால் கன்ஃபியூஸ் ஆகி நம்மளால் ஆன்சர் பண்ண முடியாது. ஸோ டோட்டலாக எல்லாமே ஒரு டாபிக்னு எடுத்தோம்னா அந்த டாபிக்ஸ் ரிலேட்டடாக எல்லாமே தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்மளால் எப்படி வந்து இன்டைரக்ட் கொஸ்டின் வந்தால் கூட நம்ம வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். இது வந்து அட்வைஸாக எடுத்துக்க வேண்டாம், ஜஸ்ட்டு ரிக்வெஸ்ட் மாதிரி தான் சொல்கிறேன். அந்த மாதிரி படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும் இப்போ இருக்கிற காம்படிஷனில். ஸோ கொஞ்சம் பாருங்கள், வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் டெஸ்ட் வந்து அந்த கொஸ்டின்ஸ் அப்ஜெக்டிவ் டெஸ்ட் கொஸ்டின்ஸை வந்து பாருங்கள். Okay friends, thank you.